தாவைக்கா தலைவர் விஜய் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கியதிலிருந்து அவரையும் அவருடைய கட்சியின் செயல்பாடுகளையும் ஒரு ஊடகமாக நாங்கள் பின்தொடர்ந்துட்டு வரோம் அன்னைக்கு அசம்பாவிதம் நடந்த கரூர் பிரச்சாரத்திலையும் விகடன் இருந்துச்சு எங்களுடைய நிருபர்களும் அன்னைக்கு கூட்ட நெரிசலில் இருந்தாங்க அந்த சம்பவத்துக்கு பிறகு இரண்டு நாட்கள் எங்களுடைய செய்தியாளர்கள் கரூருக்கே போய் அங்கே முகாமிட்டு மக்களை சந்தித்து பேசியிருக்காங்க அதையெல்லாம் பல்வேறு காணொலிகளாக நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம் இந்த கனத்த நேரத்துல உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேர் எங்களுடைய ஆழ்ந்த அஞ்சலிகளை நாங்கள் செலுத்திக்கிறோம் கரூர் அசம்பாவிதத்தை முழுமையாக அப்சர்வ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில் தாவைக்கா தலைவர் விஜய் மற்றும் அவருடைய கட்சி ஆற்றிய எதிர்வினைகள் மேல எங்களுக்கு சில கேள்விகள் இருக்கு அந்த கேள்விகள் தான் இந்த காணொளி எந்தவித முன்முடிவும் பக்க சார்பும் இல்லாம ஒரு ஊடகமாக இந்த கேள்விகளை எல்லாம் முன்வைக்கிறோம் விஜய் சார் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நிறைய பேர் நிறைய ஏமாற்றங்களை கொடுத்துட்டாங்க நீங்க வெளியிடுற ஒரு வீடியோ அந்த ஏமாற்றங்களுக்கெல்லாம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைச்சோம் ஆனா அந்த ஏமாற்ற பட்டியலில் கரூர் சம்பவம் நடந்து எழுவத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்க வெளியிட்ட அந்த வீடியோவும் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறது தான் எங்களுக்கு பெரிய வேதனையா இருக்கு கரூர் அசம்பாவிதத்துல ஆளும் திமுக அரசு மற்றும் போலீஸ் மேல சந்தேகம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கா இருக்கு பழி வாங்கும் அரசியல் நடக்குதோ அப்படிங்கிற ஒரு தோற்றம் ஏற்படுதா ஏற்படுது முதல்வர் தொடங்கி அமைச்சர்கள் வரைக்கும் இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்க நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு தோற்றம் ஏற்படுதா அதுவும் ஏற்படுது அதெல்லாம் சரி உங்களுக்கும் உங்களுடைய கட்சியினருக்கும் இதுல அளவு கூட சம்பந்தமே இல்ல அப்படிங்கிற மாதிரி நீங்க போட்ட வீடியோல பேசியிருந்தீங்க பாத்தீங்களா அதை பார்த்து நாங்க ஷாக் ஆயிட்டோம் ரோட்ல நம்ம போய்கிட்டு இருக்கும் போது யாராவது விழுந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம் நம்மளே அறியாம அவங்கள போய் தூக்குறதுக்கு ஓடுவோம் அதுதான் சார் சக மனுஷன் மேல நமக்கு இருக்கிற அக்கறை ஆனால் கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் விழுந்து இறந்திருக்காங்க உங்கள் பேர் விஜய்னு கூட தெரியாத ஒன்பது குழந்தைகள் செத்துருக்கு நீங்கள் துடிதுடிச்சு போயிருப்பீங்கன்னு நாங்கள் நினைச்சோம் ஆறுதலா நாலு வார்த்தை பேசுவீங்கன்னு எதிர்பார்த்தோம் ஆனால் எனக்கும் அந்த சம்பவத்துக்கும் தொடர்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி எப்படி சார் உங்களால் அந்த வீடியோவில் பேச முடிஞ்சுச்சு பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி மக்களிடம் செல் அப்படின்னு உங்கள் கட்சிக்காரங்க கிட்ட நீங்கள் பேசுனதை நான் கேட்டிருக்கேன் சார் ஆனால் மக்கள்கிட்ட உண்மையாகவே எப்போ நம்ம போகணும் அவங்க வழியில் இருக்கும்போது ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது சாஞ்சிக்கு ஒரு தோல் கிடைக்காதா அப்படின்னு அவங்க இயங்கிற போது தானே சார் நம்ம போனோம் அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நீங்கள் ஏன் சார் அங்கே போகலை அவங்க ஸ்டாண்ட் வித் விஜய் அப்படின்னு இப்போவும் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க சார் ஆனால் ஜனநாயகனாக நீங்க அவங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்தில் அவங்கள விட்டு விலகி போயிருக்கீங்களே சார் இது நியாயமா உங்ககிட்ட இருந்து ஆறுதலாக ஒரு வார்த்தை வந்துடாதா அந்த வார்த்தை எப்போ வரும் எப்போ வரும்னு எல்லாரும் காத்துட்டு இருந்தோம் சார் ஆனால் அந்த வார்த்தை வரல அதுக்கு முன்னாடி உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க அப்போ உங்களை பார்க்க வந்து உயிரிழந்த அந்த நாற்பத்தி ஓரு பேருனுடைய குடும்பங்கள் மேல உங்களுடைய எண்ணம் இல்லை அப்படிங்கிறது தெளிவாகிருச்சு நாற்பத்தி ஒரு பேர் செத்தே கடந்தாலும் அவங்களுடைய பிணங்களை எல்லாம் தாண்டி போய் உங்களையும் உங்களுடைய கட்சியையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறது தானே சார் உங்களுடைய முதல் எண்ணமாக இருந்திருக்கு இது அந்த நாற்பத்தி ஓரு பேரையும் இரண்டாவது முறையாக கொல்றதுக்கு சமம் சார் இதுல வேற உண்மையாகவே நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்களா இல்லை பிணங்களை வேற எங்கே இருந்தாவது கொண்டு வந்து போட்டாங்களா அப்படின்னு உங்களுடைய வழக்கறிஞர் கேட்டாரு பாருங்க சார் ஒரு கேள்வி உண்மையாகவே இந்த உலகத்துல மனித அறம்னு ஒன்று இருக்கா அப்படின்னு யோசிக்க வச்சிருச்சு சார் அப்படி ஒரு கேள்வி அது உங்களை பத்தி சக சினிமா ஸ்டார்ஸ் எல்லாம் பெருமையா பேசுறதை நான் கேட்டிருக்கேன் சார் காலையில ஆறு மணிக்கு ஷூட்னா விஜய் சார் அஞ்சு மணிக்கே ஷார்ப்பா வந்துருவாருன்னு சொல்லுவாங்க என்ன சின்சியாரிட்டின்னு சொல்லி எனக்கே கூஷ்பம்ஸ் வந்துருக்கு ஆனா அரசியல்னு வரும்போது உங்களுடைய அந்த பஞ்சுவாலிட்டி எங்க சார் போச்சு காலையில எட்டே முக்காலுக்கு வரேன்னு சொன்னீங்க ஆனா நீங்க எட்டே முக்காலுக்கு தான் சென்னையில இருந்தே கிளம்புறீங்கன்னு தெரிஞ்சும் உங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் வெயிலில் காத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படி உங்களுக்காக பல மணி நேரம் காத்துக்கிட்டு இருந்தவங்க கிட்ட ஒரு சின்ன வருத்தம் சொல்றதுக்கு கூட உங்களுடைய ஈகோ இடம் கொடுக்கலையே சார் நாங்க கூட முதல்ல நீங்க கரூரை விட்டு கிளம்ப மாட்டீங்கன்னு நினைச்சோம் ஆனால் கிளம்புனீங்க அதை கூட புரிஞ்சுக்க முடியுதுன்னு வைங்களேன் ஏன்னா நீங்க மருத்துவமனைக்கு போனீங்கன்னா அங்கே கூட்டம் சேரும் திரும்பவும் அசம்பாவிதம் ஏதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு சரி திருச்சியில விமானம் ஏற போனீங்கல்ல அங்க பிரஸ் இருந்தாங்கல்ல அவங்க கிட்ட உங்கள் வேதனையை வலியை ஆற்றாமையை நீங்கள் பதிவு பண்ணுவீங்கன்னு நாங்கள் நினச்சோம் ஆனால் அங்கேயும் பதிவு பண்ணலை இப்போ மூணு நாள் கழித்து இந்த வீடியோவை போட்டிருக்கீங்க அதை பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு உண்மையாகவே வலி வேதனை ஆற்றாமையெல்லாம் இருந்துச்சா அப்படிங்கிறதே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது பாவம் சார் உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் என்ன ஃபேன்ஸுன்னு சொல்கிறானேன்னு பார்க்குறீங்களா தொண்டர்கள்னு சொல்கிற அளவுக்கு அவங்க இன்னும் பக்குவப்படலை நீங்களும் அவங்கள பக்குவப்படுத்தலை நீங்கள் கடைசியாக பேசின அந்த வீடியோவை வச்சு யார் பெற்ற மகனோ அப்படின்னு சொல்லி அவங்க ரீல்ஸ் இருக்காங்க சார் அவங்க பக்குவப்படுறது இருக்கட்டும் இன்னொரு பக்கம் நீங்களே பக்குவப்படலையே சார் நாற்பத்தி ஓரு பேர் இறந்துருக்காங்க முப்பத்தி ஓரு பேர் மருத்துவமனையில் இருக்காங்க ஆனால் அவங்கள பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இருக்கிற மாதிரியே தெரியலையா சார் மனசார சொல்கிறேன் சார் நீங்கள் ஏற்பாடு பண்ண ஒரு மக்கள் கூட்டம் அதில் உங்களை ரசிச்சு உங்களை நேசிச்சு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட மாட்டீங்களா அப்படின்னு ஆவலாக வந்த மக்கள்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க சார் குற்ற உணர்ச்சியில நீங்கள் வேதனைப்பட்டிருப்பீங்க அது எப்படி வார்த்தையாக சொல்றதுன்னு தெரியாமல் கண்ணீர் வடிப்பீங்கன்னு நாங்கள் நினைச்சோம் ஆனால் நம்மளை நம்பி வந்தவங்க இப்படி இறந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி கூட உங்களுடைய பேச்சில் தெரியலையே சார் இதுலேருந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சிடணும் அப்படிங்கிற எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜியாக தானே சார் உங்களுடைய துணி இருக்குது உங்கள் மனசு முழுக்க வழி இருந்திருக்கும் சார் உண்மைதான் நீங்களும் மனுஷன் தானே ஆனால் உங்களை பார்க்க வந்து உயிரிழந்த அந்த நாற்பத்தி ஒரு பேர் இருக்காங்கல்ல அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தினரும் மனுஷங்க தானே அவங்களுக்கு உங்களை விட அதிகமான வழி இருக்கும் தானே என் பிள்ள ஒரு நடிகனை பார்க்க போய் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இப்படி செத்து போயிட்டானே அவனை நான் தானே தடுத்துருக்கணும்னு எத்தனை பெற்றோர் உங்கள் மேலே கூட கோபம் படாமல் அவங்கள அவங்களே நொந்துக்கிறாங்க தெரியுமா அவங்கக்கிட்ட இருக்கிற பெருந்தன்மை கொஞ்சமாவது உங்ககிட்ட இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம்ல அது எங்கள் தப்பு தான் சார் நீங்கள் போகல ஆனால் உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எங்கே சார் அவங்க ஏன் போகலை ஏன்னா உங்ககிட்ட அப்படி ஒரு கட்டமைப்பே இல்லை டிவிக்கே ஒரு அரசியல் கட்சி தானே சார் வெறும் கல் டோர்ஷிப் பண்ணுற ரசிகர் மன்றம் இல்லைன்னு நாங்கள் நம்பினது தான் தப்பா ஆனால் பாருங்கள் சார் நீங்கள் எவ்வளவுதான் லேட்டாக வந்தாலும் வெயிலே நிற்க வச்சாலும் உங்கள் ரசிகர்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற வெறி மட்டும் குறையவே மாட்டேங்குது சார் அது எப்படின்னு நான் யோசிக்கும்போது தான் சார் என் கண்ணில் இந்த வீடியோ போட்டுச்சு நீங்கள் லைட்டை போட்டால் அடிக்கிறாங்க ஆஃப் பண்ணா அமைதியாகிறாங்க நீங்களும் வேன் மெதுவாக போகுது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கட்டுமேனு விளையாடுறீங்க இந்த கூட்டம் இப்படியே கடைசி வரைக்கும் இருந்துட்டா ஹாப்பியாக இருப்பீங்களா சார் ஒருவேளை தமிழ்நாடே அரசியல் அறியாமையில மூழ்கினாலும் நீங்கள் இந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது மட்டும் நிறுத்திராதீங்க சார் அதையும் மீறி அவங்க உஷாராகிட்டாங்கன்னா என்ன நண்பா என்ன நண்பி கூட்டம் போதுமா அதுதான் அவங்கள உசுப்பேத்தி திரும்பவும் அந்த டிரான்ஸ்பார்மர்லேயே ஏற்றி விட்டுருங்க சார் ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த இடத்துல கூட்டம் தான் நாற்பத்தி ஒரு பேர் சாகுறதுக்கு காரணம்னு உங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க அரசாங்கம் பழி வாங்குதுன்னு சொல்றீங்க ஓகே சார் போலீஸும் ஆளுங்கட்சி சொல்றதை கேட்டுக்கிட்டு உங்களுக்கு நெருக்கடி கொடுக்குதுன்னு சொல்றீங்க ஓகே சார் ஆனா அங்க நெரிசல் ஏற்படும் தெரிஞ்சோம் நீங்க ஏன் சார் அங்க கூட்டம் நடத்த ஒத்துக்கிட்டீங்க நீங்க ஒரு மாற்று அரசியலை முன்னெடுப்பீங்கன்னு நினைச்சோம் சராசரி அரசியல்வாதி மாதிரி அடுத்த தேர்தலுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கறத யோசிக்காம தலைமுறையையும் தாண்டி சிந்திப்பீங்கன்னு நாங்கள் நினைச்சோம் சார் ஆனால் இன்னைக்கு எல்லாரும் ஏமாந்து போய் நிற்கிறோம் சார் மற்றவங்கெல்லாம் பிரியாணி வாங்கி கொடுத்து சரக்கு வாங்கி கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க சார் ஆனால் உங்களுக்கு தானாகவே ஒரு கூட்டம் கூடி வருது அப்படிப்பட்ட கூட்டத்தை நீங்கள் அலட்சியப்படுத்தலாமா கட் பண்ணால் பேக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு இது ஒன்றும் சினிமா இல்லை அப்படிங்கிறத தான் நீங்கள் அரசியலுக்கு வந்திருப்பீங்கன்னு நாங்கள் நினைச்சோம் சார் ஆனால் நீங்கள் அரசியலை இவ்வளோ தூரம் தந்திரமாக கையாளுவீங்க அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை சார் உங்களுக்கு முதல்வன் படம் ஞாபகம் இருக்கா சார் மறந்திருக்க மாட்டீங்க ஏன்னா நீங்க நடிக்க வேண்டிய படமாச்சே அதுல அர்ஜுன் ஒரு டைலாக் சொல்லுவார் கடைசியில் என்னையும் அரசியல்வாதி ஆகிட்டீங்களடான்னு ஆனா நீங்க தொடக்கத்திலேயே ஒரு சராசரி அரசியல்வாதி ஆகிட்டீங்களே சார் அதுதான் சார் வருத்தமா இருக்கு மாற்று அரசியல் தேவைதான் சார் ஆனால் அந்த மாற்று இப்படி இருக்க வேணாம் சார் புரியுது இன்னைக்கு அரசியல் மாறிக்கிட்டே வருது வியூக வகுப்பாளர்கள் எல்லாம் தேவைப்படுறாங்க தான் ஆனால் அதையெல்லாம் தாண்டி மனித அறமும் அரசியலுக்கான அடிப்படை விழுமியங்களும் தேவையில்லையா சார் கடைசியா ஒன்னு சொல்றேன் சார் உங்கள் பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே உங்களை நம்பி வந்துகிட்டு இருக்குது முடிஞ்சால் அந்த கூட்டத்தை சரியாக வழி நடத்துங்க பொய்யான நம்பிக்கையை மட்டும் கொடுத்துடாதீங்க ரசிகர்கள் எல்லாம் ஆழப்புறான் தமிழன் அப்படின்னு சொல்லி ரீல்ஸ் போட்டுட்டாவது அட்லீஸ்ட் உயிரோடு இருப்பாங்க